இந்த முதலாங்குறிச்சி மார்க்கெட் சந்தியிலே பேசியிருக்கிறேன். முழு இலங்கை மக்களுக்கும் இலங்கை முஸ்லிம்களுக்கும் அரசியல் விடுதலையை பெற்றுக் கொடுத்த ஒரு இடம் இந்த புதிய காந்த முதலாங்குறிச்சி பிரதேசம். இந்த முதலாங்குறிச்சி பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்கள், அது மீரா ஜும்மா பள்ளி வாயிலாக இருக்கட்டும் அல்லது ஹுசைனியா பள்ளி வாயிலாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கு 1990ஆம் ஆண்டு நடந்த அந்த கொடுமைதான் இலங்கை முஸ்லிம்களின் உரிமையை பேசுவதற்கு, உரிமைக்காக போராடுவதற்கு, அந்த உரிமையை பெற்றுக் கொள்கின்ற ஆவணமாக காட்டுவதற்கு அமைந்த ஒரே ஒரு சாதனம், ஒரே ஒரு ஆவணம் இந்த பள்ளிவாயல் படுகொலை. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அதை சொல்லுகிறார், சர்வதேசங்கள் சொல்லுகிறது. இங்கே வருகின்ற வெளிநாட்டு பிரஜைகளாக இருந்தாலும் உள்நாட்டு பிரஜைகளாக இருந்து பள்ளிவாயல் வந்து பார்க்கின்றார்கள். ஏன் இந்த யுத்தத்திலே எங்களுக்கு ஏற்பட்டபடி தமிழர்கள் ஈழம் கேட்டு போராடினார்கள், சிங்களவர்கள் ஈழம் தரமாட்டோம் என்பதற்கு எதிராக போராடினார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு யுத்தம் இருந்தது. ஆனால் ஆயுதம் ஏந்தாமல், யுத்தம் செய்யாமல், அநியாயமாக இந்த மண்ணிலே வாழ்ந்த ஒரு காரணத்தினால் நாங்கள் இந்த யுத்தத்துக்குள்ளே உள்வாங்கப்பட்டோம். அதன் அடையாளம் தான் இந்த Shuhadakkal. அந்த சுகதாக்களின் காரணமாகத்தான் முஸ்லிம் அரசியல் விடுதலை பெற்றது. முஸ்லிம் காங்கிரசின் ஒவ்வொரு முறைகளாக இருந்தாலும், முஸ்லீம் என்று பெயரை சொல்லிக் கொண்டு அரசியல் நடத்துகின்ற வியாபாரிகளாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இந்த பள்ளிவாயல் படுகொலை, அழிஞ்சி பொத்தானை படுகொலை, ஏறாவூர் படுகொலை, பள்ளித்திடல் படுகொலை, அதே போன்று குருக்கள் மட கடத்தல், அக்கரைப்பற்று பள்ளி குண்டு வெடிப்பு என்கின்ற விடயங்களை சொல்லித்தான் அவர்கள் அந்த அரசியலை செய்தார்கள். ஆனால் உண்மையிலே அந்த அரசியலை செய்து முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு வருகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இந்த அரசியல் அனாதையாக இருக்கின்ற முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு விடுதலையை தருவோம் என்று கோஷம் எழுப்பி அல்லாஹ் அக்பர் என்று தலைவர் எங்கள் மாபெரும் தலைவர் சொன்னார். அவர் சொன்ன அந்த அல்லாஹ் அக்பர் என்பதன் அர்த்தம் என்ன? எங்களது பிரச்சனை, எங்களுக்கு இந்த பிரச்சனை, எங்களுக்கு முன்னால் இருந்த ஆயுத பிரச்சனை, எங்களுக்கு முன்னால் இருந்த காணி பிரச்சனை, எங்களுக்கு கடலில் மீன் பிடிக்க முடியாமல் இருந்த பிரச்சனை, அரசாங்கத்திலே தொழில் இல்லாமல் இருந்த பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளை மையப்படுத்தி உங்களுக்கு தீர்வை தருவேன், எனக்கு பின்னால் வாருங்கள், அல்லாஹ் அக்பர் என்று அந்த மாபெரும் தலைவர் சொன்னார். அந்த மாபெரும் தலைவர் சொன்ன அந்த பிரச்சனைகளை உள்வாங்கி, ஆம், உங்களுக்கு பின்னால் வருகிறோம், எங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து தாருங்கள் என்று நாங்கள் அவர் நாரே தக்பீர் சொல்ல நாங்கள் அல்லாஹ் அக்பர் என்று மறுமொழி சொன்னோம். அந்த அடையாளத்தின் ஒரு வெளிப்பாடாகத்தான் எங்களுக்கு இந்த பள்ளிவாயல் படுகொலை நடந்தது.
இந்த பள்ளிவாயல் படுகொலை, நாங்கள் ஆயுதம் ஏந்தாமல் ஈழம் கேட்காமல் இருந்தபோது எங்களுக்கு நடந்த அநியாயங்கள், நாங்கள் வெளியேற்றப்பட்டது, எங்களது காணி பறிப்பு, எங்களுக்கு நடந்த அரசியல் அநீதி அத்தனையும் சொல்லித்தான் எங்களுக்கு அரசியல் இயக்கம் தேவைப்பட்டது. எனவேதான் Shuhadakkal தினத்திலே அரசியல் கண்டிப்பாக பேசப்பட வேண்டும். அந்த அரசியலின் அடிப்படையே இந்த Shuhadakkal தினம், இந்த பள்ளிவாயல் இருக்கின்ற ஓட்டைகளும் என்பதை எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த முழு இலங்கையில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் அரசியல் விடிவு ஒரு நாள் கிடைத்தால் அதற்கு இந்த Shuhadakkal தான் அடிப்படையாக அமைவார்கள் என்பதை இவ்விடத்திலே நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பேச்சை நான் கடந்த பல மேடைகளிலே இந்த பகுதியிலே பேசியிருக்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, மிகச் சுருக்கமாக முடிக்கிறேன். இந்த தேர்தல் மிகவும் முக்கியமான காலகட்டம். எங்களை தமிழர்கள் என்று அழைத்தார்கள். எங்கள் தலைவர்கள் இல்லை, நாங்கள் முஸ்லீம்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன முஸ்லீம் என்று சொன்னோம். அதற்கு எதிராக போராட்டம் செய்தோம். அதன் முன்பு இஸ்லாமிய தமிழர்கள் என்றார்கள். இல்லை, நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இஸ்லாமியத்தை அடையாளப்படுத்திய மக்கள், அல்லாஹ்வை மாத்திரம் பயப்படுகின்றவர்கள், எங்களை இஸ்லாமிய தமிழ் என்று சொல்லாதே என்று அரசியலுக்கூடாக சொன்னோம். எங்கள் அரசியல் தலைவர்கள் பேசினார்கள். அதன் பிறகு தமிழ் பேசும் மக்கள் என்றார்கள். நாங்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டாலும் தமிழ்நாட்டிலே இருக்கிற தமிழர்களை போன்றவர்கள் அல்ல, நாங்கள் இஸ்லாம் என்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை அடையாளப்படுத்தியவர்கள். அதுதான் முஸ்லிம் காங்கிரசின் அடிநாதமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கோஷம் அமைந்தது. அதன் பிறகு அவர்கள் எங்களுக்கு அந்த நாங்கள் 1987ஆம் ஆண்டு, அதற்கு பின்னர் வந்த அரசியல் எழுச்சி 2002ஆம் ஆண்டு 12 பாராளுமன்ற உறுப்பினர்களை முஸ்லிம் காங்கிரசுக்குள்ளாக பெற்றதன் பிறகுதான் இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் தனியான சமூகம் என்று தமிழர்களும் ஏற்றுக்கொண்டார்கள், உலகமும் ஏற்றுக்கொண்டது. எனவே முஸ்லிம்களுக்கு ஒரு தனித்துவ அடையாளத்தை தந்தது முஸ்லிம் காங்கிரஸ். இந்த நாட்டிலே ஒரு தீர்வு வருமாக இருந்தால் தமிழர்களுக்கு வழங்கப்படுகின்ற தீர்வுக்கு நாங்கள் எதிர்ப்பாளிகள் அல்ல. அந்த தமிழர்களுக்கு தீர்வு வழங்கப்படுகின்ற போது எங்களையும் இணைத்து அதுக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளாதீர்கள், எங்களது தீர்வை தனியாக தாருங்கள் என்றுதான் எங்களது முஸ்லிம் காங்கிரஸ் தலைவராக, முந்தைய தலைவராக இருக்கட்டும், இப்போதைய தலைவராக இருக்கட்டும், அல்லது இந்த முஸ்லிம் காங்கிரசின் அரசியல் கொள்கையாக இருந்தாலும் முஸ்லிம்களுக்கு தனி அலகு என்று சொன்னார்கள். அந்த தனி அலகு என்பது என்ன? ஈழம் வழங்கப்பட்டால் எங்களுக்கு ஈழம் வேண்டாம், எங்களுக்கு தனியான அலகு தாருங்கள், தனி மாகாணம் முஸ்லிம்களுக்கான மாகாணம் தாருங்கள் என்று கேட்டோம். எனவே எங்களது கோஷம் தனித்துவம் என்கின்ற அடையாளத்தை ஒருமுகப்படுத்தி அதை பண்பாக வெளிப்படுத்திய ஒன்றாகத்தான் எங்களது அந்த அரசியல் கோஷம் இருந்தது. எனவேதான் தமிழர்களுக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும். வடகிழக்கிலே வாழ்கின்ற முஸ்லிம்களும் தமிழ்நாட்டிலே சிறுபான்மை, இந்த நாட்டிலே சிறுபான்மைக்கும் பெரும்பான்மைக்கும் பெரிய பலப்பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே காலத்தின் கட்டாயம் தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம். அப்படி இருந்தாலும் அந்த ஒன்றிணைவு தனித்துவ அடையாளங்களை, முஸ்லிம் என்கின்ற தனித்துவ அடையாளங்களை நாங்கள் பேணிக்கொண்டு, அவர்கள் தமிழர்கள் என்கின்ற தனித்துவ அடையாளங்களை பேணிக்கொண்டு எங்களுக்குள்ளே தீர்வை பகிர்ந்து கொள்வதுதான். அதுதான் இப்போது வந்திருக்கிற தேர்தல். இன்று உங்களுக்கு தெரியும், ஜெனீவா பிரகடனம் வந்திருக்கிறது. அமெரிக்கா வடக்கு தேர்தலை நடத்த சொல்லுகிறது, தமிழர்களுக்கு தீர்வை கொடுக்க சொல்லுகிறது. சம்பந்தன் ஐயா கடமையாளர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார்கள். இந்த உபாண்டத்தின் வல்லரசாக இருக்கிற இந்தியா தமிழர்களுக்கு தீர்வை கொடுங்கள் என்று சொல்லுகிறது. சம்பந்தன் ஐயா டெல்லிக்கு சென்று மன்மோகன் சிங்கை சந்திக்கிறார். அங்கே மன்மோகன் சிங்கின் பிரதிநிதியாக மேனன் வருகிறார். இன்று இந்த நாட்டுக்கு எங்கள் நாட்டை நோக்கி மேற்கு நாடுகளும் எங்கள் இந்திய உபாண்டமும் அடிக்கடி வந்து கொண்டு சொல்வது செய்தி என்ன? உங்கள் உள்நாட்டு பிரச்சனையை தீருங்கள். அந்த உள்நாட்டு பிரச்சனையை தீர்க்கின்ற போது, தமிழர்களுக்கு தீர்வை வழங்குகின்ற போது முஸ்லிம் காங்கிரஸையும் அரவணைத்து முஸ்லிம்களுக்கும் அந்த தீர்வை வழங்குங்கள் என்று சொல்லுகிறது. அண்மையிலே சம்பந்தன் அவர்கள் சந்தித்த போது மன்மோகன் சிங் இந்திய பிரதமர் அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸை இணைத்துக் கொண்டு நீங்கள் தீர்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். எனவேதான் இன்று அந்த காலகட்டமைக்கு வந்திருக்கிறது. முஸ்லிம் கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம் காங்கிரஸ் வெல்லுவது முஸ்லிம் சமூகத்தின் வெற்றி. முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் முஸ்லிம், எங்களது மறைந்த தலைவர் முஸ்லிம். நாளை எங்கள் இப்போது தலைவர் போனால் அங்கே வருவது முஸ்லீம் தான். ஆனால் வெற்றி கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச, ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க, அது சிங்களவர்களுக்குரிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குரிய கட்சி சம்பந்தன், அங்கே தமிழர்கள் அணிதிரள்வார்கள். எனவே முஸ்லிம் காங்கிரசின் பின்னால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த நாட்டில் ஏற்படும் அரசியல் அநியாயங்கள், பள்ளியாளுக்கு எதிரான பிரச்சனை, மார்க்க பிரச்சனை, காணி பிரச்சனை, அத்தனை அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வர வேண்டுமாக இருந்தால் முஸ்லிம் காங்கிரசின் மரத்துக்கு வாக்களிக்க வேண்டும். இங்கே முபீன் வெல்வது முக்கியமல்ல, ஹாபிஸ் வெல்வது முக்கியமல்ல, அங்கே மஜீத் வெல்வது முக்கியமல்ல, ஹசன் மௌலவி அம்மா திருவண்ணாமலை வெல்வது முக்கியமல்ல. ஒட்டுமொத்தமாக முஸ்லிம் காங்கிரஸ் வெல்ல வேண்டும். முஸ்லிம் காங்கிரஸ் வென்றால் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், மட்டக்களப்பு மாவட்டம் வெற்றி பெற்றது, அம்பாறை வெற்றி பெற்றது, திருகோணமலை பெற்றது, இந்த இலங்கையில் இருக்கிற அத்தனை முஸ்லிம்களும் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதுதான் அர்த்தம். எனவே உங்கள் புல்லடி மரத்துக்கு வாக்களிக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா நாடியவர்கள் உறுப்பினராக வருவார்கள் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஏதோ ஞாயிற்றுக்கிழமை 9:30 மணிக்கு இங்கு முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம் உப்பி சந்தி நடத்த இருக்கிறோம். அதில் நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். இன்று அவசர அவசரமாக எங்களுக்கு ஒரு பிரதான காரியாலயம் ஒன்றை நான் எங்கள் கடற்கரை வழங்கி அமைத்திருக்கிறேன். இந்த வைபவம் முடிந்த பின்பு அங்கு தலைவர்கள் திறந்து வைப்பார்கள். இதற்கு பொதுவான அழைப்பு தான், யாருக்கும் தனிப்பட்ட அழைப்பு இல்லை. அதனை வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இன்று 90ஆம் ஆண்டு மீரா பள்ளிவாயலிலும் ஹுசைனியா பள்ளிவாயலிலும் நடந்த படுகொலைகளின் பின்னணியிலே ஷஹீதான அந்த சுஹதாக்களின் நினைவாக கடந்த 22 வருடங்களாக சகோதரர் நசார் உட்பட சமூக உணர்வுள்ள தொண்டர்கள் நடத்துகிற இந்த நிகழ்வு இன்று அரசியல் நிகழ்வாக மாறியிருக்கிறது.
இது அரசியல் நிகழ்வாக மாற வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிர்பந்தத்தின் யதார்த்தத்தை எல்லோரும் சரிவர புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றையும் விட பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், மேடை எதிர பேசுகிற மேதாவிலாசம் அல்பா நசாருக்கு எங்கிருந்து வந்தது என்ற கேள்விதான் எங்கள் எல்லோரையும் ஆட்டிப்படைத்த ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி மேடை எதிர பேசுகிற நாவன்மை இவ்வளவு உணர்ச்சிகரமாக வந்திருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்தையும் சுப்பி எடுக்கிற ஒரு உரையை அவர் உருக்கமாக நிகழ்த்தினார், ஆக்ரோஷமாக நடத்தி காட்டினார், ஆவேசமாக, அன்பாக, தெளிவாக, சிரித்த முகத்தோடு பேசினார் என்று பார்க்கிற போது நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நல்ல ஒரு சொத்து இந்த கட்சிக்கு தொடர்ந்து இருந்து வருகிற விஷயம்தான். அவரோடு சேர்ந்து உழைக்கிற திரைமறையிலே இருக்கிற கஸ்டம் குமீன் அவர்கள் எங்கேயாவது மூலையில முந்தி கொண்டிருப்பார். இந்த தலைவருக்கு கஷ்டமான நேரத்தில் மட்டும்தான் அவங்க காட்சி தருவாங்க, இல்லாட்டி முன்னுக்கு வாரல. அவர் இல்லைன்னு கஷ்டப்பட்டார், எல்லாருக்கும் தெரியும். அண்மை காலமாக அவர் பட்ட கஷ்டம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா தலைவர் படுற கஷ்டத்துல பங்கெடுக்கிறதுக்கு டைமுக்கு வருவார். கஸ்டம் குமீன் அவரை பற்றி நான் இங்க பேசித்தான் ஆகணும். ஏனென்றால் தனி மனிதர்கள் என்கிற சில ஆத்மாக்களுடைய பாத்திரம் என்று ஒன்று இருக்கிறது இந்த கட்சியுடைய வரலாறு. ஒவ்வொருவருக்கும் ஒரு பாத்திரம் இருக்கிறது. இந்த முபீன் மாமா ரம்பா அவர் பாத்திரம் சாமானியமான பாத்திரம் இல்லை. இந்த தலைவருடைய மனதில் இன்னும் ஆழ பதிந்த ஒரு விஷயம் இருக்கின்ற அவர் முதுகுல பதிந்த இந்த தென்னை மர மட்டையால் அடித்த அடி, புலிகள் அவரை கொண்டு வச்சு சாத்தின அடிய தலைவருடைய 5 ரோடு இல்லத்துல அவரை வெண்ணியனை கலத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மாவை சீனாதராஜா உட்பட பல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு காட்டினவன் நான். இப்படியெல்லாம் அந்த கடந்த காலங்களை நினைக்கிற போது எந்த விதமான கஷ்டங்களுக்கு மத்தியில் நாங்கள் இன்று ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம் என்று நினைத்து பார்க்கிற போது சுஹதாக்களுடைய உயிர் தியாகத்துக்கு மத்தியில் இன்னும் எங்களுக்கு மத்தியிலே எத்தனையோ பேர் தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து சகோதரர் ரம்லானை போல பலர் முழுக்க முழுக்க ஓட்டாண்டிகளாக மாறி இந்த மண்ணிலே இன்னும் இந்த இயக்கத்தின் மீது கொண்டிருக்கிற பற்றினால் பகிரங்கமாக அவர்கள் எதையும் பேசாவிட்டாலும் கூட அமைதியான பங்களிப்பை ஆயிரக்கணக்கான செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில அரசியல்வாதிகளின் அட்டகாசம், அடாவடித்தனம் இவற்றையெல்லாம் வெறுப்போடு பார்த்துக் கொண்டு உச்சக்கட்ட சகிப்புத்தன்மையோடு இந்த இயக்கம் வாழ வேண்டும் என்கிற ஒரே உணர்வோடு இருக்கிற எத்தனையோ ஆத்மாக்கள் இந்த பூமியிலே இன்னும் இருக்கின்றன. நான் ஒரு சிலவற்றை சும்மா கண்ணில் பட்டதை மட்டும் சொல்லி போனதுக்காக எல்லாரையும் சொல்லல என்று யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேர்தலுக்கு நான் வருகிறேன். கிழக்கு மாகாண தேர்தலில் போட்டியிடுகிற கட்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு கட்டத்தில் விதவிதமாக தேர்தலை பகிஷ்கரித்த கட்சிகள் தான் இன்று போட்டியிடுகின்றன. முதலாவது தேர்தலை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பகிஷ்கரித்தது. இந்திய இலங்கை ஒப்பந்தம், தற்காலிகமாக இணைக்கப்பட்ட வடகிழக்கு என்கிற விஷயங்களில் அதிகார பகிர்வு என்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அடம்பிடித்து முதலாவது தேர்தலை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பகிஷ்கரித்தது, போட்டியிடவில்லை. சென்ற தடவை பிரிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்துக்கான தேர்தலை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பகிஷ்கரித்தது. ஆனா இப்ப எல்லாரும் போட்டியிடுகிறார்கள். இந்த தேர்தலை பற்றி நாங்கள் பேசுகிற போது இந்த மாகாணத்தில் நடந்த மாகாண சபைக்கான தேர்தல்களை சம்பந்தமான பகிஷ்கரிப்புகளை பற்றி பேசினேன். இந்த மாகாணத்துக்கான எந்த தேர்தலையும் பகிஷ்கரிக்காத கட்சி என்றால் அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாகத்தான் இருக்க வேண்டும். முதலாவது தேர்தலில் நாங்கள் போட்டியிட்ட பொழுது மிகப்பெரிய துரோகத்தனம் என்று எங்களுக்கு துரோகப்பட்டம் சூட்டப்பட்டது.
நாங்கள் இந்திய படைகளின் கூலிகளாக இந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம் என்றெல்லாம் எங்களுக்கு சொல்லப்பட்டது. விடுதலை புலிகளின் மரண தண்டனையை சுமந்தவர்களாகத்தான் அந்த தேர்தலில் எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் செய்ய வேண்டியிருந்தது. அந்த மாகாண சபையிலே 17 ஆசனங்களை கிழக்கிலே மாத்திரம் பெற்ற ஒரு கட்சி முஸ்லிம் காங்கிரஸ். ஆட்சியை தீர்மானிக்கின்ற சக்தி அல்ல. உண்மையில் அன்று கிடைத்த 17 ஆசனங்கள் இன்று கிடைத்தால் 2 போனஸ் ஆசனங்களும் சேர்த்து 19 ஆசனங்களோடு ஆட்சி அமைக்கிற கட்சி முஸ்லிம் காங்கிரஸ் ஆகத்தான் இருக்கும். ஆனால் இன்று இருக்கிற கல நிலவரத்தின் யதார்த்தம் வித்தியாசமானது. ஆனால் எங்களால் தனித்து ஆட்சி அமைக்க முடியாது என்பதல்ல. ஆனால் பல குழுக்களாக பிரிந்திருக்கிறோம். பிரிந்தவர்கள் மத்தியிலே முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இன்று அவர்கள் அமைச்சர்களாக இருக்கலாம். மத்திய அரசின் அமைச்சர்களாக இருந்தாலும் இந்த அணியிலே இருந்து அவர்களும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் போராட்டத்திலே ஒவ்வொரு கட்டத்திலும் பங்கு கொண்டவர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடவில்லை. ஆனால் இன்று இருக்கிற சூழலில் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நாட்டமே ஒழிய வேறு எதுவும் இல்லை என்பது திட்ட தெளிவாக நாங்கள் காண்கிற விஷயம். சென்ற முறை போலியான ஒரு முதலமைச்சர் போட்டி நடந்தது. அது குரங்கு அப்பம் பிரித்த கதையாக கடைசியில் முடிந்தது என்று எல்லாரும் பார்த்தோம். கடைசிக்கு ஒருத்தருக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. அமைச்சர்கள் ராஜினாமா செய்வதாக அறிவித்தார்கள். நான் மிகவும் மதிக்கிற அமைச்சர் பௌசி உட்பட. ஆனா இந்த அரசோடு நடந்த பேச்சுவார்த்தைகளின் போது அமைச்சர் பௌசி என்னை தனியே அழைச்சு ஒரு அரை மணி நேரம் பேசினார். அதை நான் இங்கு மேடையில சொல்லி ஆனா எங்களுடைய அமைச்சர்களுக்கு இந்த பட்டறிவு யாருக்கும் வரப்போவதில்லை.
இந்த முதிர்ச்சி எப்பதான் வரும் என்று இனி நாங்க நம்பவும் வேலா. என்னண்டா முதலும் கடைசியும் எல்லாம் அமைச்சு பதவிதான் என்று இருக்கிற போது கட்சியிலிருந்து பிரிஞ்சு போதும் அதுதான் என்று இருந்தால் அதுக்கு அங்கால எதுவுமே இல்லை என்பதுதான் இன்று இருக்கிற முஸ்லிம் அரசியலின் யதார்த்தம்.